ஹாய், ஹலோ, வணக்கம். இந்தியா கூட்டணி ஒட்டுமொத்தமாக 292 தொகுதிகளை கைப்பற்றும் என்று ஒரு கணிப்பு வெளியாகி உள்ளது. இந்த மக்களவைத் தேர்தல் பிரச்சார களத்தில் மோடி பொய்யான தகவல்களை பரப்பி வருகிறார் என்று congress கட்சி மிக கடுமையாக விமர்சித்து வருகிறது. கூடவே அவர் மத ரீதியாகவும் வெறுப்பு பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருவதாகவும், ஆகவே இவரது பிரச்சாரத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் எதிர்க்கட்சிகள் கூறி வருகின்றன. இதற்கு ஒருபடி மேல் சென்று congress தேர்தல் ஆணையத்தில் புகார் அளித்துள்ளது. ஆனால் தேர்தல் ஆணையம் மௌனம் காத்து வருவதாக ஒரு தரப்பினர் சாடி வருகின்றனர். இதனையே மோடி தனது பிரச்சார யுக்தியை congress உக்கு எதிராகவும் சிறுபான்மையினருக்கு எதிராகவும் மாற்றி அமைத்துள்ளார். பாஜகவோ மோடி என்றைக்கும் மதத்தை வைத்து அரசியல் செய்ததே இல்லை என்று மறுத்து வருகிறார்கள். இதனிடையே பாஜக இந்த முறை மிக கடுமையான தோல்வியை சந்திக்கும் என்றும் இந்தியா கூட்டணி குறைந்தது 292 தொகுதிகளை கைப்பற்றும் என்றும் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் ஒரு கணக்கு போட்டுள்ளார். இது குறித்து அவர் ஒரு யூடியூப் தளத்திற்கு மிக விரிவாக பேட்டியளித்துள்ளார். அதில் பிரியன், இந்தியா கூட்டணி பலமாக உள்ள மாநிலங்கள் எவை என்று ஒரு பட்டியல் போட்டு பார்ப்போம். முதலில் தமிழ்நாடு, அடுத்து பீகார், அப்புறம் உத்தரப்பிரதேசம், டெல்லி, குஜராத், மகாராஷ்டிரா. இந்த ஒட்டுமொத்த மாநிலங்களிலும் 240 சீட்டுகள் உள்ளன. இந்த பட்டியலில் உள்ள குஜராத்தில் இந்த முறை பாஜக 5 தொகுதிகள் வரை இழக்கும் என்றும் கணிப்புகள் சொல்கின்றன. தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளிலும் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறும், இதுவே உறுதி. பீகாரில் உள்ள 40 சீட்டுகளில் பாஜக 20 சீட்டுகள் வரலாம். மீதி உள்ள 20 தொகுதிகளில் தேஜஸ்வி யாதவ் தலைமையிலான இந்தியா கூட்டணி தான் வெல்லும். அதே போலவே உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ் யாதவ் தலைமையிலான இந்தியா கூட்டணி 20 முதல் 25 தொகுதிகளில் வெற்றி பெறுவார்கள். டெல்லியில் இந்தியா கூட்டணி 4 இடங்களில் கட்டாயம் வெற்றி பெறும். மகாராஷ்டிராவில் உள்ள 48 இடங்களில் பாஜகவுக்கு பலமான போட்டி உள்ளது. சிவசேனா, தேசியவாத congress கடுமையான போட்டியை கொடுத்து வருகிறது. இந்த ஒட்டுமொத்த மாநிலங்களையும் சேர்த்தால் 94 தொகுதிகள் உள்ளன. அதில் மிக குறைந்து மதிப்பிட்டால் கூட 25 இடங்களில் இந்தியா கூட்டணி வெல்லும். அப்படியே தெற்கு பக்கம் வருவோம். கர்நாடகாவில் பாஜகவுக்கு ஆதரவு உள்ளது. அங்கே கூட 12 இடங்கள் மேல் பாஜக வெற்றி பெறாது. ஆந்திராவில் கூட்டணி அமைத்து 6 இடங்களில் பாஜக நிற்கிறது. அதில் 2 இடங்களில் தான் வெல்லும். தெலுங்கானாவில் 17 இடங்கள். அங்கு போன முறை 4 இடங்களில் பாஜக வென்றது. இந்த முறை கூடுதலாக 2 இடங்களில் பாஜக வெல்லலாம். கேரளாவில் ஒரு தொகுதியை பாஜக கைப்பற்றும். இந்த மாநிலங்களில் ஒட்டுமொத்தமாக கூட்டினால் 130 தொகுதிகள் வருகின்றன. அதில் 90 இடங்களை இந்தியா கூட்டணி எப்படி பார்த்தாலும் வென்றுவிடும். மிசோரம், மணிப்பூர், மேகாலயா ஆகிய மாநிலங்களில் 4 தொகுதிகளில் congress வெல்ல வாய்ப்பு உள்ளது. அசாமில் 14 தொகுதிகள், அதில் 3 congress உக்கு கிடைக்கும். லட்சத்தீவு 1, கோவா 2, அந்தமான் 1 என மொத்தம் 4 தொகுதிகள் உள்ளன. இதில் ஒரு இடம் congress உக்கு வெற்றி பெறும். காஷ்மீருக்கு வருவோம். அங்கே 6 தொகுதிகள் உள்ளன. அதில் 3 இந்தியா கூட்டணிக்குத்தான். ஆக இவை அனைத்தையும் கூட்டினால் 292 தொகுதிகளை congress கைப்பற்றும். அதில் 10 குறைத்து மதிப்பிட்டால் கூட 282 சீட்டுகளை பெற்று congress கூட்டணி வெற்றி பெறுவது உறுதி என்கிறார்.